போயிட்டுருக்காங்க. அப்போ வந்து அவங்க முயல் வாங்கி அவங்க வளர்த்தா அவங்களால எப்படி அவங்க சக்ஸஸ் பண்ண முடியும்? ஏன்னா வந்து முயல் வளர்த்தா முதல்ல தேவை வந்து பொறுமை மிக மிக அவசியம். முயல்கள் பாருங்கள், நம்ம தீவனம் பண்ணிட்டு இருக்கோம். இது போல் வந்து இந்த ஒரு ஜீவனுக்கு ஒரு கால்நடை தானே முயல், இதுக்கே வந்து அழகாக தெரியுது. கதவு திறந்து வச்சுட்டு அப்போட வந்து வெளியில் வந்து குதிக்கல, பொறுமையாக காத்துன்னு இருக்கு இந்த முயல்கள்லாம். நான் ஏன் குட்டிலாம் விற்பனை செய்யறதெல்லாம் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறவங்களாம் என்ன எடுத்தோன்னே என்ன கேள்வி கேட்குறேன்னா, குட்டி முயல் ஜோடி என்ன விலைன்னு கேட்குறாங்களா? அப்போது இவங்க முயல் வளர்க்க தகுதி இல்லாதவர்கள் அப்படின்னு நான் உடனே முடிவு பண்ணி நான் என்ன சொல்லுவேன்னா, இப்போ முயல் விற்பனை செய்யறது இல்லைங்க அதனால் சொல்லுவேன். அதனால் வந்து தயவு செய்து முயல் நீங்கள் வளர்த்து முயலை நஷ்டமில்லாமல் வளர்த்து சக்ஸஸ் ஆக போகிறீங்களா? முயல் ஒருத்தர்கிட்ட வாங்க போகிறீங்கன்னா அவங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ண சொல்ல என்ன பண்ணுன்னா, நீங்கள் யார், எந்த மாவட்டத்தில் ஃபோன் பண்ணுறீங்க அப்படின்ற தகவலை உங்களை அறிமுகப்படுத்தின்னு தான் அடுத்ததே நீங்கள் கேள்வி கேட்கணும். எடுத்த உடனே நீங்கள் வந்து முயல் ஜோடி என்ன விலை அப்படின்னா என்ன விஷயம்னா, நீங்கள் கொரோனா காலத்தில் முயல் வளர்த்தவங்களாக இருக்கலாம், குட்டி முயல் விற்பனை செஞ்சவங்களாக இருக்கலாம், கோடி கோடியாக கொள்ளடிச்சு முயல் வளர்த்து முத்தான வருமானம் சம்பாரிச்சு லாபம் சம்பாரிச்சுன்ட்டு பேராசை பிடிச்சின்னு முயல் வளர்ப்பை விட்டு ஓடி போனவங்களாக இருக்கலாம். அது போல் இருக்கிறனால மட்டும்தான் அது போல் கேள்வி கேட்க முடியும். ஆனால் முயல் நம்ம வளர்க்கணும். நம்ம முயல் வளர்த்து வாழ்க்கையில் ஒரு பகுதி நேர வருமானம் சம்பாரித்து நம்மளை வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்றவங்க வந்து பொறுமையாக கேட்பாங்க. வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுவாங்க, சார் முயல் கிடைக்குமா, முயல் கேளுங்க, நான் முயல் வளர்க்குறேன், என்கிட்ட இருக்க முயல் சேல்ஸ் ஆகுமா, நீங்கள் வாங்கிக்கிறேன்னு ஒரு வீடியோவில் போட்டிங்க பார்த்தேன், வாங்கிக்கிறீங்களா? இந்தியா, இலங்கை, மலேசியா 3 கண்ட்ரிலும் நம்மளோட வீடியோ பார்க்குறீங்க. தாராளமாக உங்ககிட்ட முயல் விற்பனை ஆகலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு லைவ் வீடியோவை எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், லைவ்லேயே எனக்கு கால் பண்ணுங்கள், நான் பேசுகிறேன். நீங்கள் என்னென்ன தீவனங்கள்லாம் கொடுத்து முயல் வளர்க்குறீங்க, உங்ககிட்ட முயல் விற்பனை ஆகலையா, நான் சொல்கிற தரமான தீவனம் கொடுத்து நீங்கள் முயல் வளர்த்தா உங்களோட முயல் நான் வாங்கிக்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து மார்க்கெட் கழிவு, வரப்பு பில்லு இது போலலாம் தீவனம் போட்டு வளர்க்குறீங்கன்னா உங்களோட முயல் இலவசமாக கொடுத்தா கூட அந்த முயல் எங்களுக்கு பயன் கிடையாதுங்க. ஏன்னா அது வந்து தரம் இல்லாத முயல். அது போன்ற முயலை வளர்த்து முயலுக்கு அது போன்ற தரம் இல்லாத மார்க்கெட் கழிவு தீவனம் போட்டு அந்த ஒரு ஜீவராசியை துன்புறுத்தக்கூடாது. முயல்கள் நம்ம எதை போட்டாலும் சாப்பிடுது, மார்க்கெட் கழிவு மூட்டை மூட்டையை வாங்கி போடக்கூடாதுங்க. அப்போது என்ன ஆயிடுதுன்னா அங்கே ஆரம்பத்துலேயே அந்த தீவனம் போடுறதுலேயே தவறு செய்கிறாங்க. சரி, மூட்டை மூட்டையாக நான் தீவனம் வாங்கி போட்டால் நமக்கு 10 ரூபா 20 ரூபா முடிஞ்சு போயிடுது, நமக்கு முத்தான வருமானம் வரும். எப்படிங்க வருமானம் வரும்? நீங்கள் கோஸ் போட்டு முயல் வளர்த்தா உங்களுக்கு எப்படி வருமானம் வரும்? முயலுக்காக நீங்கள் என்ன செலவு பண்ணீங்க? முயலுக்காக தினம் செலவு பண்ணணுங்க, நேரத்தை செலவு பண்ணணுங்க. நான் பார்த்தீங்கன்னா என்னுடைய முழு நேர வேலையாகவே இந்த முயல் வளர்ப்பை தான் இருக்கிறேன். லைவ் வீடியோ போகிறேன்னா ஒருத்தர் வராருன்னு வச்சுங்களேன், உள்ளே ஒருத்தர் ஒரு நண்பர் வந்தார், வந்து டக்குன்னு வெளியில் ஓடிடுறார். காரணம் என்னென்னா, அவருக்கு உள்ளே வந்த உடனே லைவில் அந்த ஒரு செகண்டில் வந்து அவருக்கு தேவையானது கிடைக்கணும்.
அது எப்படிங்க? முயலே வேகமான ஜீவன். ஆனால் ஒரு முயல் வீடியோ நம்ம பார்க்க சொல்ல வந்து நம்ம முயலை விட வேகத்தாக கூட போகலாங்க, ஒளியாண்டுகள் வேகத்தில் போகிறோம். இன்றைக்கி என்னுடைய சேனலை வந்து எத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, இந்த வீடியோ எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு பார்த்தாச்சுன்னா ஒரு நாளைக்கு 5 பேர் தான் பார்ப்பாங்க. அந்த 5 பேரும் கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப்ன்ற ஒரு பட்டன் கிளிக் பண்ணுறது ஒரு கஷ்டமாக இருக்குது. நான் இதே சேனலில் பார்த்தீங்கன்னா ஏர் ஆயில் தயார் டிப்ஸ்லாம் கூட போட்டிருக்கேன், நிறைய பேர் பார்த்துருக்கேன். எத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைபே பண்ணுறதில்ல. 93% நம்மளோட சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைபே பண்ணுறது இல்லைங்க. அன்சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறாங்க. கல்யாண முறை விதைக்கரணை இலவசம் தரேன்னு அவங்க என்ன பண்ணாங்க, அதில் ஒரு ட்ரிக்ஸு அட்ரஸ் அனுப்பிச்சிட்டு இந்த அட்ரஸுக்கு நீங்கள் கொரியர் பண்ணுங்கள் எங்களுக்கு வந்துடுன்றாங்க. அதாவது கொரியர் காசு கூட நானே செலவு பண்ணி அவங்களுக்கு கொடுக்கணுமாங்க. எவ்வளோ நல்ல எண்ணம் பாருங்கள். இது போல் இருந்தால் அவங்க வீட்டில் எப்படிங்க நல்லது நடக்கும்? அதாவது விதைக்கரணை இலவசம்னு நான் வீடியோ போட்டிருக்கேன் வாங்கி. ஏன்னா கல்யாண முருங்கைன்றது ஒரு மூலிகை மரம். அந்த மூலிகை மரம் வந்து ஒரு ஊருக்கு ஒன்று இருந்தால் போதும். அது ஏன் நான் இலவசமாக தரேன்னா என்ன விஷயம்னா, 4 பேர் நான் நல்லது நினைக்கிறேன். ஆனால் வந்து நான் நல்லது நினச்சா எனக்கு வந்து கெட்டது நினைக்கிறீங்க. இப்போ ஒரு சப்ஸ்கிரைப்ன்ற ஒரு பட்டன் கீழே ரெட் கலர் பட்டன் இருக்குது. அந்த பட்டனை கிளிக்கி சப்ஸ்கிரைப் பண்ணதால உங்களுக்கு எவ்வளோ எத்தனை ஒரு நஷ்டமாயிடுது. ஆனால் கல்யாண முறை விதைக்கரணி 100 ரூபாய் மதிப்புள்ள விதைக்கரணி நான் வந்து இலவசமாக பலருக்கு கொடுத்துருக்கேன். ஆனால் வந்து அவங்க யாருமே சப்ஸ்கிரைப் தான் பண்ணலங்க. சரி பரவாயில்ல, உங்களோட எண்ணம் நல்ல எண்ணமாக இருக்கா, பரவாயில்ல உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு நான் நினச்சிக்கிறது அவ்வளோதான். ஏன்னா நம்மளோட கர்மா, நியூட்டன் விதி என்னென்ன, பூமி உருண்டை எங்கேருந்து புறப்பட்டோமோ அந்த இடத்துக்கு திரும்ப வரும்னு. அது போல் பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லதே நினைக்கிறேன், எனக்கு நல்லதே நடக்கும். இப்போ கெட்டது நினைக்கிறவங்களுக்கு கெட்டதான் நடக்க போகுது. அதனால் வந்து நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். நீங்கள் முயல் வளர்த்தா நிறைய லாபம் கிடைக்கும். ஆனால் அதே நேரத்தில் வந்து யூடியூப்பில் வீடியோ ஓடினா தான் முயலை பற்றி போடுன்னு போட்டாங்க பாருங்க. அது போன்ற வீடியோவில் சொல்கிற தகவலாம் உண்மை நம்பிடாதீங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தாச்சுன்னா முயலை பற்றி வீடியோ போட்டால் ஓடவே ஓடாது, 100% எனக்கு தெரியும். நான் முயல் பண்ணையாளன்றதுனால லைவில் போடுறேன். அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்தாச்சுன்னா முயல்களுக்கு வந்து 2 வேளை அடர் தீவனம் கொடுத்தே வளர்க்க முடியும். காலை வணக்கம் நண்பர் ஒருத்தர் வந்திருக்காரு. நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ யூடியூப்பில் ஒரு புதிய அப்டேட் நேரத்துலேருந்து என்னென்னா, லைவ்ல நீங்கள் ஒரு வீடியோக்கு வந்து ஒரு கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை நான் வந்து என்னால் வந்து வாய்ஸ் மெசேஜாக போட முடியும். உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு தாராளமாக வாய்ஸ் மெசேஜ் மூலிமா ரிப்ளை பண்ண முடியும். தயவுசெய்து குட்டி முயலை வாங்காதீர்கள், குட்டி முயலை விற்பனை செய்யாதீர்கள். குட்டி முயலை வாங்க ஒருவருக்கு ஃபோன் பண்ணும்போது ஜோடி என்ன விலை என்று கேட்காதீர்கள். அப்படி நீங்கள் கேட்கும்போது என்ன ஆகுதுன்னா, நீங்கள் பேராசை பிடித்தவர்கள், முயல் வளர்த்தால் முத்தான வருமானம் முதலாளி ஆகிவிடலாம் என்ற பேராசை பிடித்தவர்கள் உங்களுக்கு முயல் விற்பனை செய்யக்கூடாது என்று பல தொடர்ந்து முயல் வளர்க்கும் நண்பர்கள் அனைவரும் முடிவு செய்துள்ளோம். எனவே முயல் வாங்கி நீங்கள் வளர்த்து முயல் வளர்த்து முன்னேற போறீங்களா, வெற்றி அடையணுமா?
அப்போது முயல் வளர்ப்பின் வெற்றியாளர் சொல்கிறத கேளுங்க. இன்றைய காலகட்டத்தில் முயல் தொடர்பாக வீடியோ போட்டால் ஓடவே ஓடாதுன்னு நல்லா தெரியும். இந்த வீடியோ லிங்க் நீங்கள் ஷேர் பண்ணி வச்சுங்க. நாளைக்கு பாருங்க எத்தனை பேர் பார்த்துருக்காங்க, 5 பேர் பார்த்துருப்பாங்க, 6 பேர் பார்த்துருப்பாங்க, அவ்வளோதாங்க. ஆனால் பொய் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, முயலே இல்லாமல் முயலுக்கு இந்த மருத்துவம் கொடுங்க, அதாவது நீங்கள் வந்து ஒரு ஜோடி முயல் வளர்த்தா மாதம் உங்களுக்கு 10,000 வருமானம் கிடைக்கும், 5,000 வருமானம் கிடைக்கும். அதுபோல் பொய் சொல்கிற வீடியோ பார்த்தாச்சுன்னா பல லட்சம் பேர் பார்க்குறீங்க. பல லட்சம் பேர் என்ன பண்ணுறீங்க, டக்கு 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 டக்குன்னு சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டுறீங்க, உடனே லைக் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, ஆஹா சூப்பர் சூப்பர் சூப்பர்னு. ஆனால் சூப்பர் சூப்பர்ன்ட்டு பணத்தை முதலீடு பண்ணி லட்சக்கணக்கான செலவு பண்ணி முயல் வாங்கியிருப்பீங்க. அதுக்கப்புறம் முயல் அவங்க சொன்ன மாதிரி குட்டி முயல் விற்றா லாபம் லாபம் விற்று கடைசியில் என்னாச்சுன்னா இன்றைய காலகட்டத்தில் முயல்னு ஒரு வீடியோவா, முயலை பற்றி பேசுகிறாங்களா, முயலை விட வேகத்தில் ஓடுறான்னு டக்குன்னு உள்ளே வந்துட்டு வெளியில் ஓடிடுறீங்க. காரணம் என்னென்னா, நீங்கள் ஒரு தவறான சேனலை யூடியூப் சேனலில் சொல்ல வீடியோவை நீங்கள் தேர்வு செஞ்சு பார்த்தது தான். இது வந்து உண்மையான சேனல். நம்மக்கிட்ட வந்து நான் வந்து குணா முயல் பண்ணையாளர், உத்திரமேரூர், காஞ்சிபுரம் மாவட்டம். நான் முயல் பண்ணையாளர் தானே நான் வந்து முயலை வந்து லைவில் காட்டுறேன். இது வந்து இங்கிலீஷ் பாட்டுங்க. என்கிட்ட நிறைய முயல் குட்டிகள்லாம் இருக்குது. என்னால் ஏன் விற்பனை செய்ய முடியலன்னா, முயல் வாங்குறவங்க கேட்குற கேள்வி வந்து தவறான கேள்வி, கேட்குற கேள்வியே தவறானதுன்னா அவங்க முயல் வாங்க போகிறது கிடையாது, அவங்க வளர்க்க போகிறது கிடையாது. அதனால தான் நான் என்ன பண்ணுவேன்னா, முயல் இப்போது விற்பனைக்கு இல்லைங்க, 3 மாதம் சேல்ஸ் இல்லைன்னு அப்போ அவங்க வெளியில் போயிடுவாங்களா. அதே நேரத்தில் வந்து நம்மளோட சேனலை வந்து தொடர்ந்து வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, நீங்கள் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தாச்சுன்னா கமெண்ட்டில் நீங்கள் வந்து தொடர்ந்து எனக்கு கமெண்ட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா, நான் கொஞ்சம் நோட் பண்ணினே வந்துச்சுன்னா உங்களோட கமெண்ட் சிறப்பாக தான் நான் பின் பண்ணுவேன். அந்த போல் கமெண்ட் பண்ணிவிட்டு நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணுறவங்க என்னை வந்து முயல் கேட்டாங்கன்னா தாராளமாக நம்ம வந்து முயல் தருவோம். அதாவது உங்களுக்கு தாய் முயலே வேணும்னா கூட நான் கொடுப்பேங்க. உங்களுக்கு தாய் முயலே தேவைப்பட்டாலும் எங்களால் கொடுக்க முடியும். ஏன்னா எங்களை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு முயல் வளர்த்தா வந்து அவங்களோட முயல்கள் வந்து 100% விற்பனை ஆகிறதுக்கு உண்டான ஆலோசனை எங்களால் கொடுக்க முடியும். மற்றும் வந்து உங்களுக்கு வந்து முயல் தொடர்பாக எந்த ஒரு மருத்துவ உதவி வேணால் என்கிட்ட கேட்கலாம். அதுக்கப்புறம் முயல்களுக்கு வந்து நிறைய வந்து நோய்கள் வரும். அந்த நோய்கள் என்னென்ன நோய்கள், அதுக்கப்புறம் நிறைய பேரால் வந்து பசுந்தீவனம் கொடுத்து முயல் வளர்க்க முடியாத காரணத்தால் வந்து மார்க்கெட் கழுவி போட்டு வளர்க்குறாங்க. சிலர் வேணும்னே நம்ம வந்து கோஸ் தான் போட்டு முயல் வளர்க்குறேன்னு வளர்க்குறாங்க. அதுபோல் வந்து ஒரு வாயிலா ஜீவனை வந்து இந்த கோசு காலிஃபில் மார்க்கெட் கழுவி போட்டு கொடுமைப்படுத்தலாங்க. அப்படி கொடுமைப்படுத்தக்கூடாதுங்க. அதனால் வந்து தயவு செய்து அதுபோல் வந்து வாயிலா ஜீவனுக்கு மார்க்கெட் கழிவு போட்டு வளர்க்காதீங்க. அப்படி வளர்க்கணும்னு நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்க, தயவு செய்து முயல் வளர்க்க முன் வராதீங்க. ஆனால் என்னுடைய சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா, நீங்கள் முயல் வளர்க்குறீங்களா, முயல்களை எப்படி தேர்வு செய்து வாங்குவது, நீங்கள் தேர்வு செய்து வாங்கப்பட்ட முயல்கள் வந்து எப்படி பராமரிக்கிறது, முயல்களுக்கு நோய் வந்தால் அந்த முயல்கள் வந்து எப்படி அறிகுறியாக நமக்கு காட்டும், அப்போது அந்த ஆரம்ப நிலையிலே அந்த அறிகுறியை நம்ம வந்து நிவர்த்தி செய்வது எப்படி, குட்டி முயல் நிறைய பேர்கிட்ட இறப்பு சதவீதம் என்ன நடக்குதுன்னா, குட்டி முயல் இறந்துடுச்சுங்க. நல்லா தாங்க சாப்பிட்டுட்டு ஆரோக்கியமாக இருந்தது. திடீர்னு பார்த்தா குட்டி முயல் இறந்துச்சுங்க. ரொம்ப மனசே கஷ்டமாக இருந்துன்னு. பாருங்கள், உங்கள் வீட்டில் வந்து செல்லப்பிராணியாக வந்து பாப்பாங்க வீட்டில் கேட்டாங்கன்னு ஒரு ஜோடி குட்டி முயல் வாங்கி கொடுத்துருப்பீங்க. அதுக்கு என்ன தீவனம் கொடுத்துருப்பீங்க? உங்களுக்கு முறையாக தெரியாமல் யூடியூப்பில் ஒரு பல சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துருப்பீங்க. ஆனால் நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. குட்டி முயல் எப்படி பராமரிக்கணும், அதே நேரத்தில் வீட்டில் நீங்கள் செல்லப்பிராணியாக நீங்கள் முயல் வளர்க்குறீங்களா, உங்களுக்கு வந்து குட்டி முயலுக்கு வந்து கொடுக்க வேண்டிய முக்கியமான தீவனம் வந்து கல்யாண முருங்கை, அதுக்கப்புறம் மல்பெரி, அதுக்கப்புறம் வேலி மசால், முயல் மசால், இது போன்றதெல்லாம் இருக்குது. இது போன்றத தீவன பயிரெலாம் நீங்கள் வீட்லேயே தொட்டிலேயே கூட மாடியில் வச்சு வளர்க்குறதுக்கு நாங்கள் எங்களால் வந்து அதை வந்து இலவசமாக ஒரு காம்போ பேக்காக கொடுக்க முடியுங்க. நீங்கள் எங்களுக்கு கொரியர் சார்ஜ் மட்டும் பே பண்ணி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு நீங்கள் அனுப்பிச்சிட்டு உங்களுடைய கொரியர் சார்ஜ் மட்டும் நீங்கள் பேமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் கொரியரில் அனுப்பிச்சி வைப்போம். குட்டி முயல்களுக்கு வந்து தரமான தீவனமாக குட்டி முயல் செல்ல பிராணி வீட்டில் வளர்க்குறவங்க கொடுக்கலாம். ஆனால் ஒரு சிலர் வீடியோ பார்த்துட்டு ஆடு வளர்க்குறேன்றவங்க வந்து அவங்க அடிக்கடி ஸ்க்ரீன்ஷாட்டு போட்டு எங்களை வந்து கேட்குறீங்க. அது போல் கேட்காதீங்க. நீங்கள் வந்து ஆடை வந்து இலவசமாக நீங்கள் கொடுக்கல, அது போல் வந்து உங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து கல்யாண முருங்கை இலவசமாக கொடுக்கணும்னு அவசியம் எங்களுக்கு கிடையாது. ஏன்னா முயல் யூடியூப்பில் ஒருத்தர் சம்பாதிக்க தான் வராங்க, நாங்கள் ஒன்றும் சம்பாதிக்க முடியாது. ஏன்னா எங்களுக்கு வயசு 53 வயசு ஆயிடுச்சு, சப்ஸ்கிரைபர் நமக்கு கிடையாது, வாட்ச் வருஷம் கிடையாது. அதனால் வந்து இன்னும் 100 வருஷம்லாம் நமக்கு சம்பாதிக்க முடியாது. ஏன்னா நம்மளோட சேனல் நிறைய வீடியோ போடுறோம். அந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாம் ஜஸ்ட் ஒரே ஒரு செகண்ட் கொஞ்சம் சிந்திச்சா சரி, சப்ஸ்கிரைப் பண்ணுறதால நமக்கு என்ன நஷ்டம் அப்படின்னு கீழே வந்து ஒரு பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. நான் பாரு என்ன நினைக்கிறேன், சரி முயல் வளர்க்குறவங்க குட்டி முயல் வளர்க்குறவங்களுக்கு தேவையான செடிகள்லாம் நம்ம தீவன செடிகள் நான் இலவசமாகவே தரேன்றேன். அப்போ நான் நினைக்கிறது நல்லதா, நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் நமக்கு கோடி கோடியாக நஷ்டம் மாதிரி நீங்கள் நினைக்கிற உங்களுக்கு நல்லதாக நினச்சி பாருங்க. அதனால தான் வந்து இப்போ வந்து நிறைய வீடியோ நான் போகிறது கிடையாதுங்க. ஏன்னா ஹேர் ஆயில் தயாரிக்கும் டிப்ஸு நிறைய சீக்ரெட்லாம் இருக்குது. என்கிட்ட வந்து ஹேர் ஆயில் வந்து அசல் விலைக்கு உற்பத்தி விலைக்கே நான் தரேன்னு சொல்கிறேங்க. Kesavardhini hair oil, Indigo hair oil, இது ரேபிட் ஹேர் ஆயில், ரேபிட் ஆயில் தேவைப்படும். ரேபிட் ஹேர் ஆயில் எங்கிட்ட ஃப்ரீயாகவே நாங்கள் தருவோம். ரேபிட்டுன்னு நாங்கள் வந்து ஒரு பைசா கூட எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ண முடியாது. ஏன்னா எங்ககிட்ட முயல் இருக்குது, இறைச்சிக்காக பயன்படுத்த சொல்லி அதோட ரத்தம் எங்களுக்கு வீணாக போகிறதுனால அதை நாங்கள் ஃப்ரீயாகவே தருவோங்க. நன்றி, வணக்கம். இதோட இந்த சேனலை முடிச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யூடியூப்பில் ஒரு புதிய அப்டேட் இப்போலாம் நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை வந்து நாங்கள் வந்து வாய்ஸ் மெசேஜ் மூலிமா பண்ண முடியுங்க. நன்றி, வணக்கம். நான் Guna Rabbit Farm, Uthiramerur, Kanchipuram மாவட்டம். இல்லை வாட்ஸ்அப் நம்பர் 9443118084. எங்களுக்கு ஃபோன் பண்ணாதீங்க வாட்ஸ்அப்பில். எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் வாய்ஸ் மெசேஜாக பண்ணுங்கள். Thank you.